வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம அண்ணனை பார்க்க வந்திருக்கோம். எப்படின்னா நம்ம திருவிழாவுக்கு, மாதா கோயில் திருவிழாவுக்கு வந்தோம். குடும்பத்தோட கிட்டத்தட்ட ஒரு 25 பேருக்கு மேலே வந்தோம். அப்போ வந்துக்கிட்டு நம்ம பிளாக் தண்டர் போயிட்டு அப்படியே அண்ணன் கடையில் வந்து அப்படி நைட்டு சாப்பாடை முடிச்சிடலாம்னு சொல்லி வந்தோம். அதுக்கப்புறம் எங்கெங்கே நம்ம கடை இருக்கு?
ஆமாம், இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்கிறது என்னன்னா கோயம்புத்தூர் ஒரு 3 இடத்துல இருக்குது.
3 இடத்துல.
சின்னியம்பாளையம், தென்னம்பாளையம், கருமத்தாம்பட்டி. அதுக்கப்புறம் திருப்பூரில் ஒரு கடை இருக்குது, அவினாசியில்.
அவினாசியில்.
அதுக்கப்புறம் மதுரையில் ஒரு கடை இருக்குது, சென்னை சில்க்ஸ் பக்கத்தில்.
அப்புறம்
சிவகாசியில் விரைவில் ஆரம்பிக்க போகிறோம். அது
சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, நாட்டுக்கோழி, காடை பிரியாணி, இறால் பிரியாணி, எக் பிரியாணி, எம்டி பிரியாணி. எம்டி பிரியாணி என்னது?
எதுவுமே போடாமல் வெறும் பிரியாணி. எதுவுமே போடாமல் பண்றதுடா.
இறால் rice, egg rice, veg rice, paneer rice, காளான் rice, cauliflower rice, garlic rice, jeera rice.
அங்கே போய் குடி. அங்கே அவங்க போட்டு
அவங்க குடிக்க மாட்டாங்க.
கொடு.
Schezwan chicken rice, Schezwan chicken rice, Schezwan இறால் ரைஸ், செஸ்வான்.
இவர் வந்து
எப்படி இருக்கு நண்டு சூப்பு?
धेरै एक्सन नदेखानु नत्र फेमस। धेरै एक्सन नदेखानु नत्र फेमस भयो भने फेरि। धेरै एक्सन नदेखायो फेमस भइहाल्छ।
தம்பி, எல்லாருக்கும் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சா? ஃப்ரைட் ரைஸ் சப்தா ரெடி என்ன?
நம்ம
சாப்பிட்டு தொலைக்கிறது, சாப்பிட்டு தொலைக்கிறது.
ஆர்டர் பண்ணிருக்கேன், ஆர்டர் பண்ணிருக்கேன்.
அண்ணே அண்ணே,
பிளேட் வைக்கணும்.
வாங்க. மூணு மூணு மூணு. ஆ, அங்க வாங்க. இவனுக்கு இல்லை.
சூப் ஒரு கிளியர் பண்ணடா.
அதை எடுத்துட்டு வா.
சொல்லியிருக்கேன், இப்போ கொண்டு வரோம்.
அடே, சின்ன டீமுக்கு போயிருச்சு, பெரிய டீமுக்கு வராம இருக்கு.
சின்னது பறக்குது.
உங்களுக்கு என்னது? ஸ்பூன் எடுத்து சாப்பிட்றா.
என்ன அவங்களுக்கும் தெரியாது.
ஸ்பூன் எடுத்து சாப்பிட்றா.
டிஷ்யூ பேப்பர் தெரியும். இப்ப எதுக்கு டிஷ்யூ பேப்பரை நம்ம கையில உடைக்க யூஸ் பண்றோம். ஆனா ஃபாரின்ல அங்கேயும் கையில வைக்கிறது தான் யூஸ் பண்ணுவாங்க.
ரெனில்ல எங்க போனான்டா?
இந்த உட்காந்துருக்காங்கல்ல.
ஏய், எப்படி ரைஸ்?
யாருக்கு
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்டா.
இல்லை, போட்டுட்டு தான் இருக்கேன்.
மதுரை இங்க மட்டும் ஒரு 4 இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொங்கு மாவட்டத்திலையும் தென் மாவட்டத்திலையும் சொல்லுங்க.
ஏ சியான் சிக்கன் சியான்ட்ராக்கு நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் வேற
இந்த எடு. அதான் நூடுல்ஸ்.
டைம் பண்ணுங்கடே.
அது எல்லாமே வெள்ளை வெள்ளை இருக்கு. எங்க ஏரியால எல்லாம் ரெட் கலர்ல இருக்கும். மிளகா பொடியை தூவி விட்டுன்னு அப்படி சாப்பிடவே அப்படி வாய் எரியும். ஆனா இது ரொம்ப வெள்ளை வெள்ளைன்னு அழகா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் அப்படியா?
எப்படி இருந்துச்சு?
ரைஸ் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? சாப்பிட்டு முடிச்சிட்டியா? அப்படியே போ. அப்படியா? நீ என்ன சாப்பிட்ட?
ரெண்டு ரைஸ்.
எத்தனை ரைஸ் சாப்பிட்ட?
ரெண்டு.
நல்லா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு.
வேற என்ன சாப்பிட்ட?
நான் என்ன
அப்புறம் இங்கிட்டு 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 நீ வா, நீ வா, ரசிதா வா.
இங்கிட்டு இங்கிட்டு தாங்க, இங்கிட்டு தாங்க ப்ரோ, இங்கிட்டு தாங்க ப்ரோ.
என்ன சாப்பிட்ட?
கார்லிக்
எல்லாருமே ரைஸ் தான். எத்தனை சாப்பிட்ட நீ?
போக சொல்றாங்களா?
நீனும் ஒன்றையா? ஆளாளுக்கு ஒன்றரை.
எத்த உங்களை வெளுத்த மாட்டாங்க.
நீ என்னடா சாப்பிட்ட? நூடுல்ஸ். மண்டையா? மண்டை நூடுல்ஸ் தான். எவ்வளோ சாப்பிட்ட?
அண்ணே, அவங்க மூணு, அவங்க மூணு. உங்களுக்கு என்னமோ சொல்லிக்காங்கடா. அவங்க ஃபஸ்ட்டே சாப்பிட்டாங்க. சொல்லி என்ன வேணுமோ.
கரெக்டாக ஸ்பூன் வச்சு ஊற்றிட்டீங்க. சைனான்னு சொல்றதுல எந்த வரையும் தப்பு இல்லை.
ஆனா அலப்பற குடும்பம் நிரூபிக்குது என்ன?
யாரும் கேட்காம சாப்பிட சொல்ல கையத்தான் தின்னு சொல்றோம்.
பையத்துன்னா நான் ஆடு மாடா கைது. என்ன பாட்டு? அடுத்து என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க? இதுல எது சூப்பராக இருக்குது? எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த இருக்கு. இது செம்மையா இருக்கு.
இதா
ஆமா.
அடே உட்காந்து சாப்பிடு. ஏன்னா இது முடிஞ்சதுக்கப்புறம் தொட்டுக்கிறேன்னு சொல்லுவா.
வந்திருக்கு இந்த தட்டுல. இங்க வார கடவுளே கடவுளே. நீங்க இங்க 4 நாள் சுத்தி, ஏன் 4 நாள் சுத்தி பார்த்ததுக்கு இன்னைக்கு தானே செம சாப்பாடு.
பன்னீர் பன்னீரா? அவனு வேண்டாம்னா அது உலகத்திலேயே
இங்க மரியாதா சார், என்ன மரியாசு? எல்லாரும் சோறுக்கு கறி சாப்பிடுவாங்க, நீ சோறையே கறியா சாப்பிட்ற. இந்த என்னமோ வந்திருக்கு, என்னென்ன
சிவகண இது இங்க ஒரு பிளேட் வைங்க, அங்க ஒரு
இதான் ஸ்பெஷல்.
என்ன உடனே தாரேன், உடனே தாரேன்.
பிளேட் வைங்க. சிவகண பஸ்ராது
ம், எப்படி இருக்கு பார்த்தியா பார்க்குறதுக்கு? இது என்னென்னு சொல்லிருங்கண்ணா.
ஆ,
ஒரு லெமன் ஃப்ளேவர் வரும், ஒரு ஒன்று வந்து ஸ்வீட்டாக இருக்கும்.
ம், எது லெமன் ஃப்ளவர்?
இது லெமன் ஃப்ளேவர் ஒன்று ஸ்வீட்டாக இருக்கும், ஒன்று ஸ்பைசியாக இருக்கும்.
ஸ்பைஸியாக இருக்கும். சூப்பர்.
எல்லாமே சிக்கன் தான்.
சிக்கன் தான்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்.
ஆளுக்கு ஒரு கரண்டி எடுத்து கொடுங்க.
சிவ
அந்த அண்ணன் ஆசை ஆசை செய்யல. இது அது ஒரு ட்விஸ்ட்டு அவ்வளோதான்.
அவங்க கடையில் உள்ள ஸ்பெஷல் அவ்வளோதான். என்னமோ சுமித்ரா பிள்ளைக்கு வந்து அவங்க வந்து அந்த நிலப்புறம் வந்ததுனால ஆசாசியாக பண்ணி கொடுத்த மாதிரி. எப்படிடா இருக்கு சிவகண்ணன்
மூணையும் கொண்டு வந்து
அவங்களுடைய ஸ்பெஷல்?
மூணையும் கொண்டு வந்து டேஸ்ட் பார்க்கத்தானே.
ஸ்வீட்டாக இருக்கு.
எது இது?
சிக்கன்.
அதான் சொன்னால ஸ்வீட்டுன்னு.
ஆமாம்,
அது எப்படி இருக்கு? ஸ்வீட்டாக இருக்கா நல்லா இருக்கா? நல்லா
இது வரைக்கும் சாப்பிடாத டேஸ்ட் இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
நம்மளாம் காரமாக சாப்பிட்ருக்கோம், இது இனிப்பு. ஆ,
இது இது இது
இது லெமன் சிக்கனா? இது
எனக்கு அது பார்க்க பொங்கல் மாதிரி தெரியுதுடா.
lemon chicken, lemon chicken.
ஆ,
இப்போ யார் இருக்கிறா? திருப்தியா சாப்பிடு.
Lemon chicken சொன்னாங்க, மாதிரி புளிச்சிக்கிட்டு இருக்குமோன்னு பார்த்தேன். அப்படிலாம் இல்லை.
லெமன் ஸ்மெல் வருது.
ஸ்மெல் மட்டும் ஆனால் சூப்பராக இருக்கு.
எனக்கு மட்டும் போதை மறுபடியும் ஒருத்தர் யாருடா? அங்க ஒரு ஏன் குடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
யாருங்க வந்த சீராக தான் இருக்கு.
குடிச்சுன்னா ஊர்ல
எந்திரிக்கிறதுக்கு மனசே வர மாட்டேங்க.
எப்படி வரும்? எந்திக்க மனசே வர மாட்டேக்கான் மரியாசுக்கு. டேய் அந்தோணி, மரியாசுக்கு எந்திக்க மனசே வர மாட்டேக்கான்.
இல்ல ஆர்டர் பண்றேன்னு அவங்க காதுல கேட்டுக்குவேன்.
எந்திக்க எப்படி மனசு வரும்?
அது இங்கிலீஷ்.
இது ஒத்துக்கிறாரு. ஆமா, யாரோ யாரோ ஒரு ஆள் ஹோட்டல் கடை சாப்பாடு ஒத்துக்கிறாரு சொல்லிச்சே.
அவர்தான்.
அவர் பேரு மாவுல வரும்ல. இவருக்கு ஹோட்டல் கடை சாப்பாடு ஒத்துக்கிறாதான். எப்படி சாப்பிட்றான் பாருங்க. என்ன சொல்ல ஆ.
சாப்பாடு ஒத்துக்கிறாரு, கறி ஒத்துக்கிறது. சாப்பாடு ஒத்துக்கிறாரு, கறி ஒத்துக்கிறது.
ஆனால் அப்படியே ஒரு இது சாப்பிட்டானே, ஒரு ரைஸு. ஆ,
நீங்க பாத்தியா?
அப்போ என்ன சாப்பிட்ட? நானும் சாப்பிட்டியோ? ஆ, ரெண்டே ரெண்டு நானு தான்.
டேய், பச்சையா பொய் சொல்லினா கொன்றுவேன். டேய், பொய் சொல்றானே.
ஆ.
அவன் நான் மட்டுமே மூணு தின்றுருக்கான்.
நான் மட்டும் மூணு.
மூணு, அரை கிரில்லு, அரை கிரில்லு. அதுக்கடுத்து இரு.
இப்போ ஒரு அரை கிலோ போயிருக்கே.
அதான் அதையும் இதை சேர்த்துதான். ஏன்னா இதில் எப்படியும் ரெண்டு பீஸ் இருக்குமா? ஏற்கனவே தின்ன அரை கிரில்லு, மூணு நான். அதுக்கடுத்து இதர ரைஸ் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும்.
என்னண்ணா, என்னமோ நீ என்னமோ சொல்ல வந்திய?
முந்திரி பருப்பு, முந்திரி பருப்புலாம் போட்டிருக்காங்க.
ஆ.
முந்திரி பருப்பு.
இன்னொன்று கறியை சொல்லலையே. இது எப்படி இருக்கு?
இது நல்லா ஜூஸியாக, கிரேவியாக இருக்கு. இது நம்ம நார்மலாக சாப்பிட்ற கிரேவியை விட அது அவங்க மசாலா ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். வித்தியாசமாக இருக்கு.
இவர் வந்த சீராக தான் இருக்குது. இது என்னதான் எடுத்து?
அடமா கிரில்லு ஒரு 40,000 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன்.
மஷ்ரூம்.
ஏன்னா ஒரு நேரம் அங்கே ராம்நாட்டில் பஸ் அப்படிதானே?
உங்கள் மீனவன்.
ஆளு வித்தியாசமா இருக்காப்புல, முடி வளர.
முடியல மலேஜ்.
நாங்கெல்லாம் மாத்திட்டே தான் இருப்போம். நீங்க மட்டும் தொப்பை குறைக்கிறீங்க, ஏத்துறீங்க.
ஆ.
நாங்க கொஞ்சம் முடியாது வைக்கிறோம், மறுபடியும் எடுக்கிறோம்.
எடுக்கிறோம். ஆ.
இப்படி ஏதாவது
ஆ, அன்னைக்கு ஏதோ ஒரு
தொப்பையில குறிப்பா பாயிண்ட்.
இல்லைண்ணா, அன்னைக்கு ஏதோ ஒரு வீடியோ, உங்க வீடியோ ஏதோ ஒன்று பார்த்தேன், ரீல்ஸோ வீடியோவோ. வேற ஆள் மாதிரி டக்குன்னு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் தான்.
ஓ, அவர்தானா? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
சம்பக்கான நாங்க சால்வான மாத்தி வச்சோம்.